GOAT greatest of all time. இப்போது இந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதாவது வர செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. ஏற்கனவே தங்கலான் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வார கேப்லேயே இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ vijay ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு டபுள் ட்ரீட்னு சொல்றதை விட ட்ரிபிள் ட்ரீட்னு சொல்லலாம். ஏன்னா 3 வேடங்கள் நடிச்சிருக்காரு, அப்பா, மகன், இன்னொரு சர்ப்ரைஸான கேரக்டர். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ரிலீஸ் நேரத்தில் இந்த படத்துக்கான ஹைப்பு எப்படி இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. leo பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஹைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இன்னொரு செமத்தியான அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அகிம்சா என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற நிறுவனம் தான். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தான் பார்த்தீங்கன்னா the light UK அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் சினிமா, அதாவது the greatest of all டைம்ங்கிற goat படத்தோட டிக்கெட் சேல்ஸை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நாம் இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். பாருங்க, செப்டம்பர் 5 எங்க இருக்குது, ஆகஸ்ட் 1ஆம் தேதி எப்படி இருக்கு. இன்னும் சரியா பார்த்தீங்கன்னா 5 வாரம் பல்கா இருக்கு, 35 நாட்கள் இருக்கு. ஆனாலும் கூட வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் UK தியேட்டரில் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதே மாதிரியே தான் லாஸ்ட்டாக போன வருஷம் லியோவுக்கும் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. முன்னாடியே யார், அதே டிஸ்ட்ரிபியூட்டர் அகிம்சா என்டர்டைன்மெண்ட் தான். ஸோ இப்போது நம்ம goat படத்தையும் அதே மாதிரியே ஆல்ரெடி டிக்கெட் புக்கிங்கை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ 5 வாரத்தில் வேற லெவலில் சேல்ஸ் ஆக போகுது டிக்கெட்டு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் leo பண்ண சாதனைகளை இந்த goat படம் பண்ணுதா. ஏன்னா leo படம் என்னதான் வசூல் சாதனையாக இருந்தாலும் கூட அந்த படம் நெகட்டிவ் ரிசல்ட் தான். கலவையான விமர்சனம் வந்தும் கூட பார்த்தீங்கன்னா அந்த படம் அடித்து தள்ளிடுச்சு வசூலை. ஆனால் இந்த goat படம் leo மாதிரி இல்லாமல் சூப்பராக இருக்கு படம், வேற லெவல் அப்படின்னு ஒரே பாசிட்டிவ் ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா அடித்து தூக்க போகுது வசூலில். ஸோ லியோலாம் பக்கத்தில் நிற்க முடியாது. விஜயோட இன்னொரு வசூல் சாதனை படமாக இந்த goat படம் இருக்குன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த அகிம்சா என்டர்டைன்மெண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ 5 வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட் ஓப்பன் பண்ணுறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.